அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு லஞ்ச் மெனு தாங்க பண்ண போகிறேன். இந்த பச்சை மொச்சையை வச்சு கர்நாடகா ஸ்டைலில் வந்து பச்சை மொச்சை குழம்பும் கோவக்காய் பொரியல் புதினா சட்னி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சை மொச்சையை வந்து வேக வச்சுக்கலாங்க. ஒரு அரை கிலோ பச்சை மொச்சை எடுத்துருக்கிறேன். அது கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். பயிர் வேகிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசிலுக்கு வந்து வச்சிடலாம். பச்சை மொச்சையை வந்து இந்த மொச்சப்பயிரை வந்து வேக வச்சாச்சு. இந்த சைடு வந்து கோவக்காய் வந்து பொரியல் பண்ணிக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சேர்த்துட்டு இப்போ கோவக்காயை வந்து சேர்த்துக்கலாம். கோவக்காயை வந்து நான் வந்து ரவுண்டு ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீல வாக்கில் கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கோவக்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. கோவக்காய் சேர்த்த உடனே கோவக்காய் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கோவக்காய் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சே சேர்த்துட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே இந்த கோவக்காய் வந்து நல்லா வதங்கி வரட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். இன்னொரு கடாயில் வந்து இந்த கோவக்காவுக்கு வந்து போட வேண்டிய மசாலா வந்து வறுத்துக்கிறலாம். ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் காஞ்ச மிளகும் லைட்டாக வ வதங்கிருச்சு. ரெண்டு ஒரு பீஸ் அளவு வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து துருவி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கலாம். இந்த கோவக்காய்க்கு வந்து இந்த மசாலா சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மசாலா பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே கடாயிலேயே புதினா துவையலுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனால் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூனால் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புதினா, கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இந்த சைடு கோவக்காவும் நல்லா வெந்துருச்சு.
இப்போ அந்த பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் வந்து ட்ரையாக தான் வந்து நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைக்கணும், தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. அந்த மசாலாவை சேர்த்த உடனே ஒரு டூ மினிட்ஸ் வந்து பிளேட் போட்டு மூடிடலாம். இப்போ புதினா சட்னிக்கு வந்து ரெண்டு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கோவக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் புதினா. இப்போ வந்து குழம்பு வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. கடாயில் வந்து அதே கடாயில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் வந்து ரெண்டு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்துருக்கிறேன். அவரைக்காய் கூடவே தக்காளி வேக வச்சோம் இல்லைங்களா, அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வேக வச்ச அந்த பச்சை மொச்சையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி பாருங்கள் கொஞ்சம் ஊற வச்சுட்டு முன்னாடியே அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள் வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள் மசாலா, அதை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலா போட்ட உடனே மிக்ஸிக்கு தண்ணி வந்திருக்குது, அதையும் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ஒரு ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். லைட்டாக கொதிச்சு வரட்டும். பாருங்கள் லைட்டாக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வேக வச்ச அந்த பச்சை மொச்சையை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நான் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் வந்து இங்கே வந்து என்ன செய்வாங்கன்னா மட்டன் மசாலா வந்து சேர்த்துக்குருவாங்க. மல்லித்தூள் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு மட்டன் மசாலா சேர்த்துக்குருவாங்க.
உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். சூப்பரான குழம்பு வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், குழம்பும் நல்லா வந்து கொதிச்சிருச்சு. பச்சை மொச்சை குழம்பும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் டேஸ்டியான, அதுவும் கர்நாடகா ஸ்டைலில் சூப்பரான பச்சை மொச்சை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா துவையலும் ரெடி ஆயிடுச்சு, கோவக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான லஞ்ச் காம்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.